அமெரிக்காவில் சட்டவிரோதமாக தங்கியிருந்ததாக நாடு கடத்தப்பட்ட இந்தியர்கள் மனிதாபிமானமற்ற முறையில் நடத்தப்பட்டதாக குற்றச்சாட்டுகள் எழுந்த நிலையில் அது தொடர்பான வீடியோ வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதோடு இந்த விவகாரம் நாடாளுமன்றத்திலும் எதிரொலித்த நிலையில் இது தொடர்பாக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் விளக்கமளித்துள்ளார். இது பற்றி விரிவாக பார்க்கலாம் இந்த தொகுப்பில்.
संसद में विपक्ष के द्वारा प्रदर्शन किया जा रहा है। प्रदर्शन में राहुल गांधी, अखिलेश।
அமெரிக்காவில் சட்டவிரோதமாக தங்கியிருந்த இந்தியர்கள் நேற்று முன்தினம் நாடு கடத்தப்பட்டனர். இவர்களை ராணுவ விமானத்தில் அமெரிக்கா ஏற்றி வந்தது. நூற்று நான்கு இந்தியர்களுடன் வந்த அமெரிக்க விமானம் பஞ்சாபின் அமிர்தசரஸில் தரையிறக்கப்பட்டது. அமெரிக்காவிலிருந்து நாடு கடத்தப்பட்ட இந்தியர்கள் கண்ணிய குறைவாக நடத்தப்பட்டதாக விமர்சனங்கள் எழுந்துள்ளன. இது தொடர்பான புகைப்படமும் வீடியோவும் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. எனினும் இந்த குற்றச்சாட்டு மத்திய அரசு தரப்பிலிருந்து மறுக்கப்பட்டு வந்தது. இந்நிலையில் அமெரிக்காவிலிருந்து நாடு கடத்தப்பட்ட விமானத்தில் வந்த ஒருவர் பல்வேறு திடுக்கிடும் தகவலை கூறியுள்ளார். கைகளுக்கு விலங்கு போடப்பட்டதாகவும் கால்களில் செயின்களால் கட்டி வைத்து அழைத்து வந்ததாகவும் கூறியிருக்கிறார். மொத்த பயணத்திலும் இப்படியே அழைத்து வந்ததாகவும் அமிர்தசரஸ் வந்த பிறகுதான் இறக்கிவிடப்பட்டதாகவும் கூறியுள்ளார். பஞ்சாபில் உள்ள குர்தாஸ்பூர் மாவட்டத்தை சேர்ந்த அந்த நபர் அமெரிக்க எல்லையை கடந்த இருபத்தி நான்காம் தேதி தாண்ட முயற்சித்த போது அந்நாட்டு எல்லை பாதுகாப்பு ரோந்து படையினரால் பிடிக்கப்பட்டாராம். டிராவல் ஏஜென்ட் தன்னை ஏமாற்றிவிட்டதாகவும் அந்த நபர் கூறியிருக்கிறார். நேற்று அமெரிக்காவிலிருந்து வந்த விமானத்தில் ஹரியானா மற்றும் குஜராத்தை சேர்ந்த தலா முப்பத்து மூன்று பேர், பஞ்சாபை சேர்ந்த முப்பது பேர், மகாராஷ்டிரா மற்றும் உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த மூன்று பேர், சண்டிகரை சேர்ந்த இருவர் என மொத்தம் நூற்று நான்கு பேர் வந்துள்ளதாக தகவல்கள் கூறுகின்றன. இந்த நூற்று நான்கு பேரில் பத்தொன்பது பேர் பெண்கள் எனவும் பதிமூன்று பேர் மைனர்கள் என்றும் அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பஞ்சாபில் விமானம் தரையிறங்கியதும் நாடு கடத்தப்பட்ட இந்தியர்கள் வாகனம் மூலமாக அவர்கள் சொந்த ஊர்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். ஏற்கனவே அமெரிக்காவில் சட்டவிரோதமாக தங்கியுள்ள புலம்பெயர் மக்களை வெளியேற்றும் நடவடிக்கையை அமெரிக்க அதிபர் தொடங்கியுள்ளார். அதன்படிதான் தற்போது நூற்று நான்கு இந்தியர்கள் நாடு கடத்தப்பட்டுள்ளனர். அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறியவர்களில் வட அமெரிக்க நாடான மெக்சிகோவை சேர்ந்தவர்கள்தான் அதிக பேர் உள்ளனர். இரண்டாவது இடத்தில் எல் சால்வடோரும் மூன்றாவது இடத்தில் இந்தியாவும் உள்ளதாக கூறப்படுகிறது. அமெரிக்காவில் மொத்தமாக ஏழு புள்ளி இரண்டு ஐந்து லட்சம் இந்தியர்கள் சட்டவிரோதமாக வசிப்பதாகவும் இதில் முதல் கட்டமாக பதினெட்டாயிரம் பேர் அடங்கிய பட்டியலை சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் பட்டியலில் அமெரிக்கா கண்டறிந்ததாகவும் கூறப்படுகிறது.
संसद में विपक्ष के द्वारा प्रदर्शन किया जा रहा है। प्रदर्शन में राहुल गांधी, अखिलेश।
இந்நிலையில் இந்தியர்கள் கண்ணிய குறைவாக கை கால்கள் கட்டப்பட்டு ராணுவ விமானத்தில் அழைத்து வரப்பட்ட இந்த சம்பவம் தற்போது நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் எதிரொலித்துள்ளது. எதிர்க்கட்சியினர் இது தொடர்பாக நாடாளுமன்ற வளாகத்திலேயே போராட்டங்களை நடத்தினர். மேலும் திமுக எம்பி திருச்சி சிவா, ஆம் ஆத்மி கட்சியின் சஞ்சய் சிங் உள்ளிட்ட பல எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலரும் இதற்கு கண்டனங்களை தெரிவித்துள்ளனர். இந்த விவகாரம் தொடர்பாக விளக்கமளித்துள்ள வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர், சட்டவிரோதமாக குடியேறிய அனைத்து நாட்டினரையும் அமெரிக்கா வெளியேற்றி வருகிறது. சட்டவிரோதமாக குடியேறியவர்களை திருப்பி அனுப்புவது புதிதல்ல. இந்தியர்களை தவறாக நடத்த வேண்டாம் என அமெரிக்காவிடம் கூறியுள்ளோம். அமெரிக்க ராணுவ விமானத்தில் அனுப்பும்போது கைவிலங்கு போடும் நடைமுறை இரண்டாயிரத்து பனிரெண்டாம் ஆண்டிலிருந்து அமலில் உள்ளது. அதன்படி அவர்களுக்கு கை கால்களில் விலங்கு போடப்பட்டுள்ளது. பெண்கள், குழந்தைகளுக்கு கைவிலங்கு போடப்படவில்லை. சட்டவிரோதமாக இந்தியர்களை அமெரிக்காவுக்கு அனுப்பிய இடைத்தரகர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஜெய்சங்கர் பேசியிருந்தார்.
Process of deportation is not a new one and has been ongoing for several years. I would like to share with the House the details of deportation from the United States since two thousand nine. The numbers, years-wise, sir, are listed in my statement from two thousand nine. The standard operating procedure for deportation by aircraft used by ICE that is effective from twenty twelve. Sir, I repeat to you, these were procedures that came in twenty twelve. They provide for the use of restraint. Sir, I have an American document of twenty twelve which lays out the, the restraint, uh, procedure. I authenticate it and I would lay it on the table of the House. Sir, however, we are informed by ICE that women and children are not restrained and that
இது ஒரு பக்கம் இருக்க, தற்போது இந்தியர்கள் கண்ணிய குறைவாக நடத்தப்பட்ட வீடியோ சோசியல் மீடியாக்களில் அதிகமாக பகிரப்பட்டு வருகிறது.